ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கு என்ன உண்டோ அதை செய்யறாங்க. இப்ப இது எக்ஸ்போஸ் ஆகும்ல. அது சுப்பிரமணிய சாமியோட சஜஷன் வந்து, அதுவும் தர்காவை நீங்க இடம் பெயர் செய்யணும் அப்படின்னு சொல்ற சஜஷன், கலவரம் வெடிக்கும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப பைத்தியகாரத்தனமான ஒரு விஷயங்க. இந்த பிரச்சனை என்பது முழுக்க அரசியல் சார்ந்ததுதான், மதம் சார்ந்த பிரச்சனை அல்ல. அப்ப இயல்பாக இது திமுக அல்லது திமுக ஓட்டு வங்கியை அதிகப்படுத்தும் என்பதுதான் என் கருத்து. ஏன்னா பிஜேபி ஓட்டு வங்கியை இதை அதிகப்படுத்தும் அப்படின்னா தீவிரமான இந்துத்துவ ஓட்டு வங்கியை அதிகப்படுத்தணும். தமிழ்நாட்டுல அதுக்கு வாய்ப்பே இல்லை, சுத்தமா வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த அரசியலை கையில எடுக்க எடுக்க தேய்மானம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த மத சர்ச்சையை கிளப்புவதன் மூலமாக என்ன லாபம்? எந்த லாபமும் இல்லை. இப்ப உதாரணமா அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணிக்கு பிஜேபி முயற்சி செய்யுதுன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு அதிமுக கூட்டணிக்கு போகாத, மதத்தையே அரசியல் கலக்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர் சட்டமன்றத்திலே பேசியிருக்காரு. நமக்கு வந்து வழிபாட்டு தலங்கள் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அமல்ல இருக்கிற சட்டம். அதுபடி அயோத்தியை தவிர பிற சர்ச்சைக்குரிய இடங்களே இல்லை. சமீபத்துல கூட சுப்ரீம் கோர்ட்டு பல்வேறு சர்ச்சைகள் வரும்போது இந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு எல்லா சர்ச்சைகளையும் ஸ்டேட்டஸ் கோ கொடுத்துருச்சு. இது புது சர்ச்சை, இந்த சர்ச்சையை கிளப்பவே முடியாது. அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு போனாலோ ஈவன் ஹைகோர்ட்டுக்கு போனாலோ அது அரசாங்கத்துக்கு தான் ஆதரவாக தீர்ப்பு வருமே தவிர இவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வராது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
சார், இந்த கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கலையா கடல் அலையாங்கிற மாதிரி ஒரு பாட்டு இருக்கும். நேத்து இந்து மகா சமுத்திரமா இந்து மக்கள் சங்கமமா அப்படின்லாம் எச் ராஜா அவர்கள் ட்வீட் போடக்கூடிய அளவுக்கு மதுரையில திருப்பரங்குன்றத்துல ஒரு பெரும் கூட்டத்தை அவர்கள் கூட்டியிருக்கிறார்கள். எதை நோக்கி இது நகர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு? நேற்றைக்கு அவர் பேசியிருப்பது இன்னொரு அயோத்தியாக ஆவதற்கு இதுதான் முதல் படி அப்படின்றதெல்லாம் மாதிரி பேசுகிறார்கள். நேற்றைக்கு அந்த ஷோ ஆஃப் அந்த கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
கிட்டத்தட்ட இந்த கருத்தை தான் சேகர் பாபு பிரதிபலிச்சிருக்கிறாரு. வட இந்திய அரசியலை வந்து இங்கே கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. இந்துக்களோட திரட்சின்னு சொல்றதை விட பாரதிய ஜனதா வந்து ஆள் சேர்த்துட்டு வருது அப்படிதான் அவர் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. நேற்றைக்கு அங்க இருக்கிற எனது நண்பர்கள் கூறியதும் அப்படிதான். ஏற்கனவே கடந்த சில தினங்களாவே அந்த ஆள் சேர்க்கும் முயற்சி நடந்து கொண்டிருந்தது. சனிக்கிழமையே என்கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் அதை பேஸ் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு நாங்க வந்து எழுச்சியை காட்ட போறோம். இதுல அடிப்படையில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, தமிழ்நாடு தென்னகம் இந்த ரெண்டின் அரசியலுமே இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிற அரசியல் தான். வேற பெரிய மாறுபாடு கிடையாது. எல்லா கட்சியுமே, காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இப்போ எல்லாருமே வந்து அவங்களோட ஏர்லி லைஃப்ல அவங்க ஹிந்து ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க, முஸ்லீம் ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க, கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க. சொல்லப்போனால் கிறிஸ்டின் ஸ்கூல்ஸ் அதிகம். தென் மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா கிறிஸ்டின் ஸ்கூல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அப்போ மாமா மச்சான் உறவு எப்போதுமே வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையில இருக்கும். உருது பேசுற முஸ்லீம்கள் கொஞ்சம் வேற, தமிழ் முஸ்லீம்கள் வேற. இப்போ மரக்காயர்கள், லெப்பைகள், இப்படி தமிழ் முஸ்லீம்கள் கலாச்சாரம் வேற. தமிழ் முஸ்லீம் கலாச்சாரத்திலேயே இறை நேசர் வழிபாடு, இறை தூதர் வழிபாடு ரெண்டு இருக்கு. இறை தூதர் முகமது நபி தான். இறை நேசர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. தர்கா வழிபாடை தீவிரமான முஸ்லீம்கள், இஸ்லாமியர்கள் வந்து கடைபிடிப்பது இல்லை. நீங்க நாகூர் தர்கால போய் கேட்டீங்கன்னா அது சொல்லுவாங்க, தர்கா வழிபாட்டின் ஒரு பகுதி கந்தூரி. அப்போ திருப்பரங்குன்றம் எப்படியான ஒரு பகுதி? கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சமணர்கள், அது சமண மலையா இருந்திருக்கு. ச இன்னைக்கும் வந்து சமண படுகைகள் அங்கே இருக்கு. சமணர்களுக்கும் அது ஒரு வழிபாட்டு தலம் தான். அதற்கு பிறகு காலப்போக்கில் கீழே குடைவரை கோயிலாக மலைக்கு கீழே வந்தது தான், அதாவது மலை அடிவாரத்திலிருந்து மலையை குடைஞ்சு கோயில் அமைத்தது தான் முருகன் கோயில். அதை சுப்பிரமணிய சாமி கோயில்னு பெயர் மாற்றம் செய்ததே தவறுங்கிறது காலகாலமாக அங்கே வைக்கப்பட்டு வருகிற வாதம். அது முருகன் கோயில் தான். சுப்பிரமணிய சாமின்னு நீங்க அழைக்கிறதே அது இயல்பாகவே வந்து ஒரு வட இந்திய பெயர் அப்படிங்கிற ஒரு வாதம் உண்டு. மலைக்கு மேலே வந்து காசி விஸ்வநாதர் கோயில். நிறைய பேர் திருப்பரங்குன்றம் குன்று தோன்றும் இடமெல்லாம் முருகன், திருப்பரங்குன்றங்கிறது முருகன் கோயில் அங்கே இருக்கு. முருகன் கோயில் அங்கே இல்லைங்க. முருகன் கோயில் மலையோட அடிவாரத்தில் இருக்கு. மேலே இருக்கிறது காசி விஸ்வநாதர் திருக்கோயில். அதுக்கு பக்கத்திலேயே வந்து சம்மந்தப்பட்ட இப்போ சிக்கந்தர் தர்கா. எனக்கு தெரிஞ்ச சிக்கந்தர் தர்காவும் ஒரு அறுநூறு வருஷமா இருக்குன்னு சொல்றாங்க. நான் என்னோட காலேஜ் டேஸ்ல அங்கே போயிருக்கிறேன். என்னோட முதல் மோட்டார் சைக்கிளுக்கு வந்து அதுக்கான அது பூஜை போட்டது எங்கள் ஃபாதர் இன்லா ஃபாதர் இன்லா பெரிய அவர் பக்தர். திருப்பரங்குன்றம் கோயிலில் கீழே முருகன் கோயிலில் வந்து சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிட்டு அவரும் நானும் மேலே போய் சிக்கந்தர் தர்காவுக்கும் போயிட்டு தான் வந்தோம். இது பொதுவாக அங்கே நிறைய பேர் கடைப்பிடிக்கிற விஷயம் இதுதாங்க. இப்போ ரொம்ப காலமாக அந்த கந்தூரி விழாவில் வந்து பலியிடுதல்ங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. நடுவில் ஜெயலலிதா காலத்தில் ஆடு மாடு கோழி பலியிட தடை சட்டம் கொண்டு வந்த போது, அது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்று காலகட்டத்தில் பெரிய எதிர்ப்பு வந்து இங்கேயும் வந்துச்சு. அதையும் நீங்க இதில் நோட் பண்ணா, அதுக்கப்புறம் அவங்க தேர்தல் தோல்விக்கு பிறகு அந்த தடை சட்டத்தை வாபஸ் வாங்கி கொண்டார்கள். அப்போ கந்தூரி நேர்த்திக்கடன், அதுல வந்து ஒரு அம்சம் பலியிடுதல். காசி விஸ்வநாதர் கோயில் வழிபாடு. ஆனா திருப்பரங்குன்றம் தான் நேர்த்திக்கடன். காசி விஸ்வநாதர் கோயில்ல நேர்த்திக்கடன் இல்லை. திருப்பரங்குன்றம் நேர்த்திக்கடன் உண்டு. எல்லா மொட்டை அடித்தல், காது குத்துதல் எல்லாம் உண்டு. அதை சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து அல்லது இருபது முப்பது மண்டபங்கள் இருக்கு.
இருபது முப்பது மண்டபங்களையுமே இந்த பாண்டி கோயில் மண்டபம் மாதிரி அங்க அசைவ விருந்துகள் நடந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ திருப்பரங்குன்றம் மலை, மலையை சுற்றி அசைவங்கிறது அது கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாத ஒரு வாதம். இன்றைக்கு நீங்க நிறைய கோழி இறைச்சி கடைகள், மாற்று ஆட்டு இறைச்சி கடைகள்லாம் இங்க நீங்க அங்க பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் கோயிலை சுத்தியே பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் டவுன் அதுல வந்து ரெண்டு தரப்புமே ரொம்ப அமைதியாக, காலங்காலமாக அமைதியாக வளர்ந்துட்டு இருக்கிற பகுதி தான். இப்போ ஏன் வந்து இப்போ திடீர்னு இந்த பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க அப்படிங்கும்போது ஓட்டு அரசியல் தான், குறிப்பாக பாரதிய ஜனதா அரசியல். இதுல திமுகவுக்கு லாபமா நஷ்டமானு நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன். இப்போ ஈரோடு தேர்தல், ஈரோடு தேர்தலுக்கு இன்னைக்கு வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. காலையில இருந்து விறுவிறுப்பா இருக்கு. திமுக வெர்சஸ் நாம் தமிழர். இப்போ நாம் தமிழருக்கு ஓட்டு சதவீதம் கூடுனா அது வந்து அவர் பெரியாருக்கு எதிரான ஓட்டு சதவீதமாக அவர் சீமான் சொல்லுவாரு. அதே மாதிரி வந்து திமுகவுக்கு எதிராக வந்து அடுத்த இடத்துல இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான், அதிமுக பேக்குக்கு போயிருச்சுன்னு அவர் கிளைம் பண்ணுவாரு. ஆனா அதுக்கு குந்தகமாக வர்றதே வந்து திருப்பரங்குன்றத்தோட இந்த போராட்டம் தானே. இந்த போராட்டம் இப்போ சமீப காலமாக இது உருக்கொண்டு வந்த விதமும், கடைசியில பழங்காநத்தத்துல ஆர்ப்பாட்டம் நடக்குதுங்க. பழங்காநத்தம் திருப்பரங்குன்றம்னு சொல்ல முடியாது, பழங்காநத்தத்துல கோர்ட் அனுமதியோட ஆர்ப்பாட்டம் நடக்குது. அப்ப இயல்பாக இது திமுக அல்லது திமுக ஓட்டு வங்கியை அதிகப்படுத்தும் என்பதுதான் என் கருத்து. ஏன்னா பிஜேபி ஓட்டு வங்கியை இதை அதிகப்படுத்தும் அப்படின்னா தீவிரமான இந்துத்துவ ஓட்டு வங்கியை அதிகப்படுத்தணும். தமிழ்நாட்டுல அதுக்கு வாய்ப்பே இல்லை, சுத்தமா வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த அரசியலை கையில எடுக்க எடுக்க தேய்மானம் தான். அதைத்தான் அண்ணாமலை உணர்றாருங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா அவர் ஆரம்பத்துல வந்து அவர் பதவி ஏத்த உடனே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தீவிரமான இந்துத்துவவாதி மாதிரி தன்னை காட்டிக்கொள்ள முயற்சித்தார். ஆனா அது சரிப்பட்டு வரல. அதுக்கு பிறகு அவர் வந்து அந்த இந்துத்துவ அரசியலை பேசுறதே இல்லை. பிஜேபியோட பழைய லீடர்ஸ் ஹெச் ராஜா மாதிரியானவர்கள் தான் இந்துத்துவ அரசியலை பேசுவாங்க. அண்ணாமலை மீது விமர்சனம் கூட வச்சாங்க, இவர் இந்துத்துவ அரசியலை பேசுறதே இல்லை, இவருக்கு ஆர் எஸ் எஸ் பின்புலம் இல்லை, அதனாலதான் என்கிற விமர்சனம் எல்லாம் வச்சாங்க. இப்பவும் நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திருப்பரங்குன்றம் விஷயத்துல முதல்ல அண்ணாமலை வந்து ஃபோர் ஃப்ரண்ட்டுக்கு வந்த மாதிரி தெரிஞ்சாலும் ஹெச் ராஜா தான் ஃபோர் ஃப்ரண்ட்டுக்கு வந்தாரு. ஹெச் ராஜாவை தான் வந்து தடுப்பு காவலில் வச்சாங்க. அப்புறம் கோர்ட் அனுமதி கொடுத்த உடனே அவர் வந்து கார்ல வந்து அந்த போராட்டத்துல கலந்து கொண்டார். அண்ணாமலைக்கு அங்க வந்து பிக்சர் இல்லை. அப்போ இந்து முன்னணி, இந்து முன்னணியின் ஆதரவு பெற்ற ஹெச் ராஜா, இப்படித்தான் அந்த பிஜேபி உட்கட்சி அரசியல் போகுது இந்த மேட்டர்ல. இப்ப பக்தர்கள் சென்று வழிபட எந்த தடையும் இல்லைன்னு இன்னைக்கு சொல்லிட்டாங்க. பக்தர்கள் போறாங்க. அதாவது திரு நேற்றைக்கு வந்து தடை இருந்தது, மலை மேல ஏறுறதுக்கு தடை இருந்தது. இன்றைக்கு வந்து எந்த தடையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கோர்ட்ல மேட்டர் பெண்டிங். கோர்ட்டு வந்து இன்னும் வாய்தா போட்டிருக்கு. அந்த வாய்தால தான் நமக்கு மேலதிக விவரங்கள் தெரிய வரும். அப்போ இந்த பிரச்சனை என்பது முழுக்க அரசியல் சார்ந்ததுதான், மதம் சார்ந்த பிரச்சனை அல்ல. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த பிரச்சனையை கிளப்புவதால் இங்க வந்து தீவிர இந்துத்துவ ஓட்டு வங்கி இன்னமும் குறையும். காரணம், இங்க வந்து ஒற்றுமையை விரும்புகிற மக்கள் தான். வடநாட்டு அரசியல் வந்து இங்க எடுபடாது. இப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன்.
டாக்டர் சுப்பிரமணியன் சாமி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு. அதை கடிதமா மிரட்டலாங்கிறதே ஒரு விஷயமா இருக்கு. இந்த விஷயத்துல நீங்க தலையிடல, திருப்பரங்குன்றத்துல கை வைக்கல அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மத கலவரங்கள் வெடிக்கும் அப்படிங்கிறத போட்டுட்டு உடனடியாக நீங்க ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆபீசர் தலைமையில அவரை இது பண்ணி எந்த தர்காவை எங்க மாத்துறது அப்படிங்கறத நீங்க பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் ஒரு மிரட்டல் அப்படிங்கிற தொனியில ஒரு கடிதம் வந்திருக்கு. இப்ப இதுக்கப்புறம் ஆர் எஸ் எஸ் அல்லது இந்து முன்னணி பிஜேபியில இருக்கக்கூடிய தீவிர இந்துத்துவாளர்கள் இதை புஷ் பண்ணுவாங்களா? இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இது எப்படி போகும்னு பார்க்க வேண்டியிருக்கு சார்.
அவங்க டெஸ்பரேட்டா இருக்காங்க, புஷ் பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஆனா பல நூற்றாண்டுகளாக இருக்கிற தர்காவை அங்கிருந்துலாம் இடம்பெயர செய்ய முடியாது. காசி விஸ்வநாதர் கோயிலையும் அங்கிருந்து இடம்பெயர செய்ய முடியாது. அப்போ நமக்கு வந்து வழிபாட்டு தலங்கள் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அமல்ல இருக்கிற சட்டம். அதுபடி அயோத்தியை தவிர பிற சர்ச்சைக்குரிய இடங்களே இல்லை. சமீபத்துல கூட சுப்ரீம் கோர்ட்டு பல்வேறு சர்ச்சைகள் வரும்போது இந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு எல்லா சர்ச்சைகளையும் ஸ்டேட்டஸ் கோ கொடுத்துருச்சு. இது புது சர்ச்சை, இந்த சர்ச்சையை கிளப்பவே முடியாது. அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு போனாலோ ஈவன் ஹைகோர்ட்டுக்கு போனாலோ அது அரசாங்கத்துக்கு தான் ஆதரவாக தீர்ப்பு வருமே தவிர இவர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வராது. மதுரை ஹைகோர்ட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தது ரெண்டு விஷயங்களின் அடிப்படையில். என்னன்னா, ஒண்ணு, ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அல்லது வந்து அவர்கள் கோரிக்கைகளை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, ஃபண்டமெண்டல் ரைட் டு ப்ரொடெஸ்ட், இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, பப்ளிக் இன்கன்வீனியன்ஸ் இல்லாம எது வேணாலும் செய்யலாம், ஆர்ப்பாட்டங்கள் செய்யலாம், முழக்கங்கள் இடலாம், சிங்கிள் மெகாஃபோன் தான் வச்சுக்கணும், பல நிபந்தனைகளோடு தான் அது தரப்பட்டது. சென்னை உயர்நீதி மன்னிக்கணும், மதுரை உயர்நீதிமன்ற கிளை அனுமதி கொடுத்ததால வந்து இந்த போராட்டத்தை ஒத்துக்கிட்டதால அர்த்தம் கிடையாது. ஏற்கனவே பல தீர்ப்புகள் வந்து இது சம்பந்தமான தீர்ப்புகள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அஞ்சோ ஆறோ தீர்ப்பு இருக்குங்க. அது போக ஏற்கனவே இருக்கிற பார்லிமெண்ட்ரி ஆக்ட், வழிபாடு தலங்கள் உரிமை சட்டம் ஏற்கனவே இருக்கு, பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட். அப்ப இதை தாண்டி வந்து இதை எப்படி என்ன அணுகுறாங்க? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த மத சர்ச்சையை கிளப்புவதன் மூலமாக என்ன லாபம்? எந்த லாபமும் இல்லை. இப்ப உதாரணமா அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணிக்கு பிஜேபி முயற்சி செய்யுதுன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு அதிமுக கூட்டணிக்கு போகாத, மதத்தையும் அரசியலும் கலக்கக்கூடாதுன்னு எம்ஜிஆர் சட்டமன்றத்திலே பேசியிருக்காரு.
அதாவது இப்ப சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர்னு வெளியில வந்து எடப்பாடி அவர்களுக்கு பட்டமெல்லாம் கொடுத்த பிறகு அவர் இதுல கருத்து சொல்லாம இருக்கிறதும் இப்ப ஏடிஎம்கே ஒரு நெருக்கடி ஆச்சுன்னா அவர் இதை விமர்சிக்க வேண்டிய இடத்துக்கு வருவாருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த இடத்துக்கு தள்ளிட்டாங்கன்னு.
விமர்சி விமர்சிக்க விமர்சிக்க வேண்டிய இடத்துக்கு வருவாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்ன காரணம்னா, இது இயல்பாக பொது அமைதியை பாதிக்கிற ஒரு செயல். இந்த சர்ச்சையை வள வளர்த்தல், அது சுப்பிரமணிய சாமியோட சஜஷன் வந்து அதுவும் தர்காவை நீங்க இடம் பெயர் செய்யணும் அப்படின்னு சொல்ற சஜஷன், கலவரம் வெடிக்கும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப பைத்தியகரத்தனமான ஒரு விஷயங்க. அப்படியெல்லாம் நீங்க வந்து எச்சரிக்கை துணியெல்லாம் விடுத்தீங்கன்னா எந்த மாநிலத்துல எப்படி அமைதியா வாழ முடியும்? இங்க காமன் மேனோட விருப்பம் என்ன? அமைதியான வாழ்க்கை தான் காமன் மேனோட விருப்பம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பதற்கு என்ன உண்டோ அதை செய்யறாங்க. இப்ப இது எக்ஸ்போஸ் ஆகும்ல. இன்றைய தேதிக்குங்க வாக்காளர்கள் ரொம்ப புத்திசாலிகள், விழிப்புணர்வோட இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. செய்திகளும் வந்து உடனுக்குடன் போய் சேருது, மின்னல் வேகத்துல போய் சேருது. அப்போ திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது அல்லங்கிறதே இப்ப புரிஞ்சிருது இல்ல. நிறைய பேரே திருப்பரங்குன்றம் மலை, முருகன் கோயில் ரெண்டையும் தான் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா திருப்பரங்குன்றம் மலையில இருக்கிற தர்கா, திருப்பரங்குன்றம் மலையில இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் எல்லாமே பல நூற்றாண்டுகளா இருக்கு. தர்காவுக்கு போற பாதை தனி, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற பாதை தனி, ரெண்டுலையும் வந்து வழிபாடுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுவரைக்கும் வந்து அந்த வழிபாடுகளை யாரும் ஆட்சேபனை செய்ததே கிடையாது. திருப்பரங்குன்றம் முருகனுக்கும் இந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் தர்காவுக்கும் இடையில அந்த முக்கோண கனெக்ஷன் வந்து இது வரைக்கும் இல்லை என்பதே தான் இதுல புரியுது நல்லா. நீங்க நேர்த்தி கடன் வந்து இஸ்லாமியர்கள் அங்க செலுத்துறாங்க தர்கால, காசி விஸ்வநாதர் கோயில்ல நேர்த்தி கடன் கிடையாதுங்களே. எல்லாமே கீழே இருக்கிற முருகன் கோயில்ல தானே, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் தானே. அது தனியா அறநிலைத்துறைக்கு கீழே எல்லாம் இருக்கு. தர்கா வந்து வக்ஃபோர்டு கீழே இருக்கு. இப்ப காசி விஸ்வநாதர் கோயிலை நிர்வாகம் செய்வது யாருங்கிறது அடுத்த ஒரு பாயிண்ட். அப்ப காசி விஸ்வநாதர் கோயிலையும் அறநிலையத்துறை எடுத்து அதோட நிர்வாகத்துக்கு கீழே கொண்டு வரணுங்கிறது விருப்பமா, அல்லது என்டையர் மர என்டையர் குன்று அது வந்து முருகன் குன்று அப்படின்னா முருகன் குன்றா வந்து அது ஒரு காலகட்டத்துலங்க பழைய தமிழ் இலக்கியங்கள்ல முருகன் குன்றுன்னு அது அழைக்கப்பட்டிருக்கு. ஆனா காசி விஸ்வநாதர் கோயில் அங்க எப்ப வந்தது, அந்த காலகட்டம் என்ன, அதுக்கு முன்னாடி சமணப்படுகைகள் எப்படி வந்துச்சு, அப்ப சமணப்படுகைகளை சமணப்படுகைகள் இருக்கிற இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டவையா இந்த வழிபாட்டு தலங்கள், இவ்வளவு கேள்வி அதுல வருமே. பல இடங்கள் நீங்க பாத்தீங்கன்னாங்க, சமணர்கள் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க எக்ஸிஸ்டிங்கா இருக்காங்க. அதுக்கு பிறகுதான் வந்து அந்த இடங்கள்ல சிவாலயங்கள் வருது, விஷ்ணு ஆலயங்கள் வருது. இது தொடர்ந்து நீங்க பார்க்கலாம், தமிழ்நாட்டு வரலாறுல பல மாநிலங்களின் வரலாற்றுல இது இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது இந்த வழிபாட்டு உரிமை அல்லது இவர்களுக்கு தான் இது சொந்தம்னு சொல்றது அது எந்த வகையில பொருத்தமுடையது?
மதுரை சென்ட்ரிக்காக, மதுரை ஒரு சென் ஒரு பக்கம் திருச்சி தான் சென்டர் அப்படிம்பாங்க. பட் மதுரை சென்ட்ரிக்காக ஒரு வேலையை பிஜேபி தொடர்ந்து நிகழ்த்துகிறதா? ஏன்னா டங்ஸ்டன்ல அவங்க ஒரு விதமான சில விஷயங்களை செஞ்சாங்கிறத பாக்குறோம். குஷ்பு அவர்கள் போயிட்டு அந்த சிலம்பை வச்சுக்கிட்டு ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணது மதுரையை நோக்கி தான் போச்சு. இப்ப இந்த விவகாரம் கையில எடுக்கும் பொழுது மதுரை மதுரைக்கு அந்த பக்கம் ஏற்கனவே மேற்கு மண்டலம் இருக்கு அப்படிங்கிற சில கால்குலேஷன்ஸும் இதுக்குள்ள நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது தமிழ் இந்துக்களாக ஒருங்கிணைக்க வேண்டும்ங்கிற இடத்துக்கு வராங்களா அவங்க?
தமிழ் இந்துக்களாக ஒருங்கிணைக்க வேண்டும். இது பிஜேபி இப்படி செய்யறதுல எனக்கு ஆச்சரியம் எதுவும் இல்லை. ஏன்னா அவங்களோட அடிப்படையான அவங்களோட கருத்துருவாக்கமே இதுதான் த்ரூ அவுட் இந்தியா. ஆனா பாலிடிக்ஸ்ல, அதுவும் குறிப்பா அலையன்ஸ் பாலிடிக்ஸ்ல ஹார்ட் ஸ்டாண்ட் எடுத்தா நீங்க தனித்து விடப்படுவீர்கள்ல, you will be isolated. அப்போ திராவிட நாடு கேட்டு திராவிட நாடு கொள்கையை வந்து கைவிட்டு, திராவிட நாடு கேட்பதற்கான காரணம் இருக்கு, ஆனா வந்து திராவிட நாடு கொள்கையை இப்போ வலியுறுத்த முடியாதுன்னு சொல்லி அண்ணா அவர்கள் வேற ஸ்டாண்டு எடுத்த பிறகுதான் அறுபத்தேழு கூட்டணி சாத்தியப்பட்டது. அதுதான் வந்து காங்கிரஸை வீழ்த்தியது. ஏன்னா சில ஹார்டு கோரான சில விஷயங்கள் வந்து கூட்டணி அரசியலுக்கு சரியா வராதுங்க. எவ்வளோ பார்த்ததுதான் அது. அப்போ பிஜேபி பழையபடி ஹார்ட் கோர் அரசியலுக்கு போறாங்க தமிழ்நாட்டுல, தீவிர இந்துத்துவ அரசியல், வட இந்தியா மாதிரி. இன்னும் பல சர்ச்சைகளை நாங்க கிளப்பத்தான் செய்வோம். அப்போ சர்ச்சைகளை கிளப்பினால் அவர்களுக்கு அவர்களோடு வரப்போகிறவர்கள் யார்? ஏற்கனவே வந்து திமுக கூட்டணியில விசிகாவுக்கோ இல்ல சிபிஎம்முக்கோ பல மனத்தாங்கல்கள் இருக்கு. வலியோடு வேதனையோடு தான் தொடர்கிறோன்றாரு திருமாவளவன். ஆனா அவருக்கு இப்போ வேற அணி மாத்துறதுக்கான வாய்ப்பே இல்லாம போயிருமே. குறிப்பா பிஜேபியோட வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, எப்போதுமே கிடையாது. அப்ப அதிமுக கூட்டணி தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. இப்ப அண்ணாமலையே மாற்றப்பட்டாலும் அதிமுக எப்படி இந்த கூட்டணிக்குள்ள போகும்? இந்த ஸ்டாண்ட் எடுத்த பிறகு மாநில தலைவரை மா மாநில புதிய மாநில தலைவர் வர வேண்டிய காலகட்டத்துல இப்ப இருக்குங்க. பிஜேபியோட என்டையர் எல்லா ஸ்டேட் பாலிடிக்ஸும் புதிய மாநில தலைவர் வரணும். பொதுவாக பழைய மாநில தலைவர் புதிய மாநில தலைவருக்கு இடையில ஏற்படுற இந்த கேப்ல பாலிசி டிசிஷன்ஸ் வந்து மாநில கட்சி எடுக்காது, மாநில பிரிவு மாநில கிளை எடுக்காது. ஆனா இப்போ பாலிசி டிசிஷன் எடுத்து திருப்பரங்குன்ற மேட்டரை வந்து அவங்க பெரிய அளவுக்கு கொண்டு போறாங்க. அப்படின்னா புதிய மாநில தலைவர் யாராவது ஒருவர் வரும்போது அவர் வந்து இந்த கொள்கையை அடியொற்றி நடப்பாரா, இல்ல ஹெச் ராஜா புதிய மாநில தலைவரா வரப்போறாரா? இத்தனை கேள்வி இதுல வந்து வருது. அப்ப அதிமுக கூட்டணி இனிமேல் வரப்போறது இல்லை பிஜேபியோட அப்படின்னா ஒரு பெரிய ஓட் பேங்கை அவங்க இழக்கிறாங்க. அப்புறம் வேற கட்சிகள், உதாரணமா அன்புமணி பிஎம்கே, அவர் என்ன சொல்ல போறாருங்கிற கேள்வி வரும். டிடிவி அவர் என்ன சொல்ல போறாருங்கிற கேள்வி வரும். ஏன்னா எல்லா கட்சிகள்லயும் வந்து அவர்களுக்கு வந்து இஸ்லாமிய காரிய இஸ்லாமிய பொதுச் செயலாளரோ இல்லை இஸ்லாமியர்களை இஸ்லாமிய அமைப்புகளிலிருந்து வர்றவங்க ஏதாவது ஒரு முக்கிய பதவிகள்லையோ எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க, நிர்வாக குழுவில் இருப்பாங்க, எல்லாத்துலயும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த ஸ்டாண்டு, அதாவது எந்த சர்ச்சையும் இல்லாத திருப்பரங்குன்றத்தை ஒரு சர்ச்சையாக மாத்துற ஸ்டாண்டு, தர்காவை நீங்க அங்கிருந்து இடம்பெயர செய்யணும் என்று சொல்கிற ஸ்டாண்டு, இதெல்லாம் வந்து எதிர்கால அரசியல் தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய பின்னடைவை நாங்க ஏற்படுத்தும்.
மிக நிச்சயமாக சார், அமைதி திரும்ப வேண்டும். மக்களுடைய இயல்பு வாழ்க்கை அது சார்ந்த விஷயம். அடுத்த கட்டத்துக்கு எதையும் தடையாக செய்து விடாதீர்கள் அப்படிங்கிறது தான் எல்லோரினுடைய குரலாகவும் இருக்கிறது. இந்த அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். இமீடியட்டா தேர்தலில் வராத, ப்ராஃபிட் ஆகாத ஒரு விஷயத்தை ஏன் செய்யறாங்க அப்படிங்கிறதும் பெரும் கேள்வியாக இருக்கிறது. அது அவர்களே வரும் நாட்கள்ல அவங்க நடவடிக்கையின் மூலமாக பதில் சொல்வார்கள்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.